நம்ம ஷீரடி சாய்பாபாவுடைய கதையை தொடர்ந்து கேட்டு வரோம். இன்னைக்கு என்ன நடந்ததுன்னு பார்க்கலாம். மேலும் பல சாயி லீலைகள். வியாதிகள் குணமாக்கப்படுதல். பீமாஜி பட்டேல், பாலா பி, பாபு சாஹேப் பூட்டி, ஆலந்தி சுவாமி, காஹா மகாஜனி, ஹர்தாவை சேர்ந்த தத்தோபந்த் இவங்களை பற்றி பார்க்கலாம். மாயையின் அளவறியா சக்தி. பாபாவின் மொழிகள் எப்போதும் சுருக்கமானவையும் மிருதுமானவையும் ஆழமானவையும் பொருள் செறிந்தவையும் திறமையானவை, நன்றாக சமநிலைப்படுத்தப்பட்டவை. அவர் எப்போதும் திருப்தி அடைந்தவராய் இருந்தார். எதற்கும் கவலைப்படவில்லை. அவர் சொன்னார், நான் ஒரு பக்ரியான போதும் எனக்கு வீடோ மனையோ இல்லாதிருப்பினும் எல்லா கவலைகளையும் விட்டொழிந்து நான் ஒரே இடத்தில் வசித்தாலும் தடுக்க முடியாத மாயை என்னை அடிக்கடி துரத்துகிறாள். என்னை மறந்தாலும் அவளை மறக்க முடியவில்லை. அவள் என்னை எப்போதும் சூழ்ந்து கொள்கிறாள். பரமாத்மா ஸ்ரீ ஹரியினுடைய இந்த மாயை, அதாவது தோற்ற சக்தி, பிரம்மா மற்றவர்களையும் துரத்துகிறது. பின் என்னை போன்ற ஏழை பக்கிரியை பற்றி பேச என்ன இருக்கிறது? பரமாத்மாவிடம் சரண் புகுவோர் அவரது அருளால் அவளது பாதங்களின்றும் விடுவிக்கப்படுவார். மாயையின் சக்தியை பற்றி இம்மொழிகளில் பாபா பேசினார். கிருஷ்ண பரமாத்மா ஞானிகள் தமது உயிருள்ள ரூபங்கள் என்று பாகவதத்தில் உத்தவருக்கு உபதேசித்திருக்கிறார். பாபா தமது அடியவர்களின் நலனுக்காக யாது கூறியிருக்கிறார் என்பதை கவனியுங்கள். யார் அதிர்ஷ்டசாலியோ, எவருடைய பாவங்கள் ஒழிந்தனவோ அவர்களது எனது வழிபாட்டை எழுதுகிறார்கள். சாயி சாயி என்று எப்போதும் கூறிக்கொண்டிருப்பவர்களானால் நான் உங்களை ஏழு கடலுக்கு அப்பால் எடுத்து செல்வேன். இம்மொழிகளை நம்புங்கள், நீங்கள் நிச்சயம் நன்மை அடைவீர்கள். வழிபாட்டின் கூறுகள் எட்டோ பதினோரோ எனக்கு தேவையில்லை. எங்கு முழுமையான பக்தி இருக்கிறதோ அங்கு நான் அமர்கிறேன். தம்மை தாமே முழுவதுமாக சரணடைவோர்களின் தோழரான சாயி அவர்களின் நன்மைக்காக என்ன செய்தார் என்பதை தற்போது பார்க்கலாம். பீமாஜி பாட்டேல். பூனே ஜில்லா ஜின்னர் தாலுகா நாராயண நாராயணகாவனை சேர்ந்த பீமாஜி பாட்டில் என்பவர் பல வியாதிகளாலும் நெடுநாள் நெஞ்சு வலியாலும் துன்பப்பட்டார். முடிவில் அது சுவாம ரோகமாக மாறியது. அவர் எல்லாவித சிகிச்சையும் முயன்று ஒரு பிரயோஜனமும் இல்லை. எல்லா நம்பிக்கையும் இழந்து முடிவாக கடவுளை நோக்கி அவர் வேண்டிக் கொண்டார். ஓ நாராயணமூர்த்தியே, இப்போது என்னை குணப்படுத்தும். சூழ்நிலைகள் எல்லாம் நன்றாயிருக்கையில் நாம் கடவுளை நினைப்பதில்லை. கேடும் துஷ்டமும் துஷ்டமும் நம்மை தாக்கும் போது நாம் அவரை நினைக்கிறோம். எனவே பீமாஜி இப்போது கடவுளை நோக்கி திரும்பினார். இவ்விஷயத்தில் பாபாவின் பெரும் அடியவரான நானா சாஹிப் சாந்தோக்கரை கலந்தாலோசிக்க அவருக்கு தோன்றியது. தனது துன்பத்தினையும் கூறி அவருக்கு ஒரு கடிதம் எழுதி அவருடைய கருத்தை தெரிவிக்க கேட்டிருந்தார்.
நானா தமது பதிவில் ஒரே ஒரு வழிதான் இருக்கிறது, அதாவது பாபாவின் பாதங்களின்றி உதவி பெறுவோருக்கு உதவி பெறுவதே ஆகும் என்று கூறினார். ஷீரடிக்கு அவர் அழைத்து வரப்பட்டு பாபாவின் முன்னர் அமர்த்தப்பட்டார். நானே சாஹிப்பும் ஷியாமாவும் அங்கு இருந்தனர். முன்னைய தீய கர்மங்களாலேயே வியாதி என்று பாபா சுட்டி காண்பித்து முதலில் இதில் தலையிட தீர்மானம் இல்லாதவராய் இருந்தார். நோயாளியோ தாம் அநாத ஆனவர், அதாவது அனாதரவானவர் என்றும் அவரையே சரணாகதி அடைந்திருப்பதாகவும் அவர் தம் கடைசி கதி என்றும் கருணை காட்டுப்படியும் கூறி அலறத் தொடங்கினார். அப்போது பாபாவின் உள்ளம் உருகியது. அவர் கூறியதாவது: பொறு, உன்னுடைய கவலைகளை தூர எறி, உன்னுடைய துன்பங்கள் ஒரு முடிவுக்கு வந்துவிட்டன. ஒருவன் எவ்வளவுதான் கஷ்டப்பட்டு வேதனைப்பட்டவனாக இருப்பினும் இம்மசூதியில் கால் வைத்த உடனே அவன் மகிழ்ச்சியின் பாதையில் செல்கிறான். இங்கே உள்ள பக்ரி மிகவும் அன்பானவர். அவர் இவ்வியாதியை குணப்படுத்துவார். எல்லோரையும் அன்புடனும் ஆசையுடனும் பாதுகாப்பார். ஐந்து நிமிடத்திற்கு ஒரு முறை நோயாளி இரத்த வாந்தி எடுத்துக்கொண்டிருந்தார். ஆனால் பாபாவின் சன்னிதானத்தில் எவ்வித வாந்தியும் இல்லை. நம்பிக்கையும் கருணையும் கொண்ட மொழிகளை பாபா உதிர்த்து அத்தருணத்திலேயே வியாதி குணமடைந்து நிலைக்கு திரும்பியது. அசௌகரியமும் சுகாதாரமும் குறையும் உள்ள பீம்பா பீம்பாயின் வீட்டில் தங்கும்படி பாபாவால் கேட்கப்பட்டார். ஆனால் பாபாவின் உத்தரவுக்கு கீழ்ப்படிய வேண்டும். அவர் அங்கு தங்கியிருக்கையில் பாபா அவரை இரண்டு கனவுகள் மூலம் குணப்படுத்தினார். முதல் கனவில் தன்னை ஒரு பையனாக மராட்டி செய்யுள் ஒப்பிப்பதற்காக ஒபியாதாரின் கடுமையையும் பிரம்படியும் வாங்கி கஷ்டப்படுவதை போன்றும் கண்டார். இரண்டாவது கனவில் ஒரு கல்லை யாரோ ஒருவர் தன் நெஞ்சின் மீது மேலும் கீழும் உருட்டி கடுமையான வலியையும் வேதனையும் உண்டாக்குவதாக கண்டார். கனவில் அவர் பட்ட இக்கஷ்டத்துடன் அவரின் சிகிச்சை முடிவடைந்து அவர் வீடு திரும்பினார். பின்னர் அடிக்கடி ஷீரடி வந்து பாபா தனக்கு செய்ததை நன்றியுடன் நினைத்து சாஷ்டாங்கமாக நமஸ்கரித்தார். பாபாவும் நன்றியுள்ள நினைப்பு, மாறாத நம்பிக்கை, பக்தி இவற்றை தவிர வேறு எதையும் எதிர்பார்க்கவில்லை. மகாராஷ்டிர மக்கள் பதினைந்து தினங்களுக்கு ஒரு முறை தங்களது இல்லங்களில் சத்யநாராயண பூஜை எப்போதும் செய்கிறார்கள். ஆனால் தனது கிராமத்திற்கு திரும்பிய போது பீமாஜி பாட்டீல் புதிய சத்யசாயி விரத பூஜையை சத்யநாராயண பூஜைக்கு பதிலாக தனது இல்லத்தில் ஆரம்பித்தார். எவ்வளோ ஒரு அற்புதமான விஷயம் இல்லைங்க. எப்படி குணப்படுத்திருக்காரு பாருங்க. ரெண்டே ரெண்டு கனவு மூலம் இவரோட நோயை பரிபூர்ணமாக குணமாக்கியிருக்காரு நம்ம சாய்பாபா. அடுத்து பாலக் கண்பத் பி அவர் என்ன பண்ணிருக்காரு அவருக்கு பார்க்கலாம். பாபாவின் மற்றொரு பக்தரான பாலா கண்பத் பி என்பவர் கொடிய விதத்தை சேர்ந்த மலேரியவனால் மிகவும் கஷ்டப்பட்டார். எவ்வித மருந்துகளையும் கஷாங்களையும் உபயோகித்தார்.
சாரி எல்லாவித மருந்துகளையும் கஷாயங்களையும் உபயோகித்தார். பலன் ஏதும் இல்லை. ஜுரம் சிறிதளவும் குறைந்த பாடில்லை. அவர் ஷீரடிக்கு ஓடி பாபாவின் பாதங்களில் விழுந்தார். பாபா அவருக்கு இவ்விஷயத்தில் ஒரு நூதனமான செயல்முறையை அனுசரிக்க செய்தார். கொஞ்சம் சாதத்தை தயிருடன் கலந்து லட்சுமி கோவிலுக்கு முன்னால் உள்ள கருப்பு நாய்க்கு கொடுக்கும்படி கூறினார். பாலாவுக்கு இதை எங்ஙனம் நிறைவேற்றுவதென்று புதிராக இருந்தது. ஆனால் அவர் வீட்டிற்கு போனவுடனே தயிரையும் சாதத்தையும் கண்டார். அவை இரண்டையும் கலந்து அக்கலவியை லட்சுமி கோவிலுக்கு அருகில் கொணர்ந்தார். அப்போது ஒரு கருப்பு நாய் வாலாட்டிக் கொண்டு நிற்பதை கண்டார். நாயின் முன்னர் தயிருடன் கலந்த சாதத்தை வைத்தார். நாயும் அதை உண்டது. ஆச்சரியமாகவே பாலா கண்பத் பி மலேரியாவிலிருந்து விடுபட்டார். இப்படிங்க இது நாய்க்கு ஒரு தயிர் சாதம் கொடுத்தோடனே அப்படியே ஜோரம் வந்து காணாமல் போயிடுச்சு. எவ்வளோ கஷாயத்தை குடிச்சும் எவ்வளோ மருந்து மாத்திரைகள் சாப்பிட்டும் அவருக்கு குணமாகாத அந்த நோய் பாபா சொன்னபடி தயிர் சாதத்தை நாய்க்கு கொடுத்த உடனே அவருடைய நோய் குணமாயிடுச்சு. அடுத்து பாபு சாஹேப் பூட்டி, இவரை பற்றி பார்க்கலாம். ஸ்ரீமான் பூட்டி ஒரு முறை வாந்தி எடுத்தல், வயிற்றுப்போக்கு முதலியவற்றால் அவதியுற்றார். அவருடைய அலமாரி மருந்து மாத்திரைகளால் நிறைந்திருந்தது. ஆயினும் அவற்றால் ஒரு பயனும் இல்லை. வாந்தி எடுத்து வயிற்றுப்போக்கு ஆனதன் காரணமாகவே பாபு சாஹேப் மிகவும் தளர்ச்சியடைந்தார். எனவே பாபாவின் தரிசனத்திற்காக மசூதிக்கு செல்லக்கூடிய அவரால் இயலவில்லை. பாபா அப்போது அவரை கூப்பிட்டு அனுப்பி அவரை தம்முன் உட்கார செய்து, இப்போது கவனி, இனிமேல் நீ வெளியேறக்கூடாது என்று கூறி தமது ஆட்காட்டி விரலை ஆட்டி மேலும் வாந்தி எடுத்தலை நிற்க வேண்டும் என்று கூறினார். இப்போது பாபாவின் சொற்களில் உள்ள சக்தியை கவனிங்கள். இரண்டு வியாதிகளும் ஓடிவிட்டன. பூட்டியும் குணமானார். மற்றொரு முறை காலராவால் அவர் தாக்கப்பட்டு கடினமான தாகத்தால் அல்லலுற்றார். டாக்டர் பிள்ளை எல்லாவித சிகிச்சை முறைகளையும் கையாண்டும் குணமளிக்க முடியவில்லை. பின்னர் அவர் பாபாவிடம் சென்று தனது தாகத்தை தணித்து தன்னை குணமாக்கும் ஒரு பானத்தை பற்றி கலந்து ஆலோசித்தார். பாபா அவருக்கு சர்க்கரை கலந்த பாலில் வேக வைக்கப்பட்ட கலவை கூழாகிய பாதாம் பருப்பு, வால்நட் பருப்பு, பிஸ்தா பருப்பு இவற்றை சாப்பிடுவதை தேர்ந்து அளி அருளினார். எந்த வைத்தியராலும் இது நிலையமே மோசப்படுத்தி முடிவுக்கு கொண்டு வந்துவிடும் என்று கருதப்படும். ஆனால் பாபாவின் கட்டளை அறவே கீழ்ப்படியும் குணமாதல் இவை உட்கொள்ளப்பட்டு அதிசயப்படும் வகையில் குணமாக்கவும் பட்டது. சாரி அறவே கீழ்ப்படியும் குணத்தால் இவை உட்கொள்ளப்பட்டு அதிசயப்படும் வகையில் குணமாக்கவும் பட்டது. ஆலந்தி சுவாமி, உங்களுக்கு இந்த மாதிரி ஏதாவது ஒரு அற்புதம் வாழ்க்கையில் நடந்திருந்தால் மறக்காமல் கமெண்ட்ஸ் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். நிறைய பேருக்கு நடந்திருக்கு, எனக்கும் நடந்திருக்கு. உங்களுக்கு ஏதாவது இந்த மாதிரி அற்புதமான நிகழ்ச்சி நடந்திருந்தால் மறக்காமல் கமெண்ட்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்து ஆலந்தி சுவாமி. பாபாவின் தரிசனத்தை பெற விரும்பிய ஒரு சாமியார் ஆலந்தியிலிருந்து ஷீரடிக்கு வந்தார். தான் காதில் உள்ள கடுமையான வலியால் அவர் அல்லலுற்றார். அது அவரை தூங்க விடாமல் தடை செய்தது. இதற்காக அவர் ரண சிகிச்சை செய்யப்பட்டார். ஆனால் அது அவருக்கு எவ்வித பலனையும் அளிக்கவில்லை.
இவ்வழி மிகவும் கடினமானதாய் இருந்தது. அவருக்கு என்ன செய்வதென்றே தெரியவில்லை. அவர் திரும்பி செல்லும் போது பாபாவின் அனுமதியை பெற வந்தார். அப்போது ஷியாமா சுவாமிகளின் காதுக்கு வழியில் ஏதாவது செய்யுமாறு பாபாவை வேண்டினார். அல்லா அச்சா கரோக்கா என்று கூறி தேற்றினார். பிறகு சுவாமிகள் பூனேவுக்கு திரும்பினார். ஒரு வாரம் கழித்து சீரடிக்கு கடிதம் ஒன்று அனுப்பியிருந்தார். அதில் தனது காது வலி மறைந்து விட்டது என்றும் வீக்கம் வீக்கம் இருந்தது என்றும் அவ்வீக்கத்தை போக்குவதற்காக பம்பாய்க்கு ரண சிகிச்சை செய்து கொள்ள சென்றிருந்ததாகவும், ஆனால் டாக்டர் காதை சோதித்துவிட்டு ரண சிகிச்சை தேவையில்லை என்று கூறியதாகவும் குறிப்பிட்டிருந்தார். பாபாவின் மொழிகளுக்கு அத்தகைய ஆற்றல் இருக்கிறதுங்க. அவர் ஒரே ஒரு வார்த்தை தான் சொன்னார், அல்லா அச்சா கரேகா. எப்படி அந்த காது வலி குணமாச்சு யோசிங்க. அடுத்து காஹா மகாஜனி. பாபாவின் மற்றொரு அடியவரான காஹா மகாஜனி என்பவர் ஒரு முறை வயிற்றுப்போக்கால் அவதியுற்றார். பாபாவுக்கு தனது சேவை தடைப்படாமல் இருக்க ஒரு மூலையில் பானையில் தண்ணீரை வைத்துவிட்டு பாபா கூப்பிடும் போதுமெல்லாம் செல்வார். சாய்பாபா அனைத்தையும் அறிந்தவராயிருப்பதால் தனது வியாதியையும் அவர் சீக்கிரம் குணப்படுத்துவார் என்று எண்ணிய காஹா அது பற்றி எதையும் எதையுமே பாபாவிடம் தெரிவிக்கவில்லை. மசூதிக்கு முன்னால் கட்டப்பட்டிருக்கும் தாழ்வாரத்தின் வேலை பாபாவால் அனுமதிக்கப்பட்டு விட்டது. ஆனால் உண்மையில் வேலை தொடங்கியவுடன் பாபா கொந்தளிப்பு உற்று பலமாக கூச்சலிடத் தொடங்கினார். எல்லோரும் ஓடினார்கள். காகாவும் ஓடினார். பாபா அவரை பிடித்து அங்கேயே உட்கார வைத்தார். பின்னர் நேரிட்ட குழப்பத்தில் யாரோ ஒருவர் ஒரு சிறிய நிலக்கடை பையை விட்டுட்டு ஓடியிருந்தார். பாபா கை நிறைய கடலை பருப்புகளை எடுத்து தமது கைகளால் அவற்றை தேய்த்து தோலை உரித்து சுத்தமான கடலை பருப்புகளை காகாவிடம் கொடுத்து சாப்பிட சொன்னார். திட்டுவதும் கடலை சுத்தம் செய்வதும் காகா அவற்றை சாப்பிடுவதும் என்பன சமகாலத்தில் நடைபெற்றன. பாபா தாமே சிலவற்றை சாப்பிட்டார். பையில் உள்ளவை தீர்ந்ததும் பாபா அவரை தாம் தாகமாய் இருப்பதால் தண்ணீர் கொணர் என்று சொன்னார். கூஜா நிறைய காகா தண்ணீர் கொணர்ந்தார். பின்னர் பாபா சிறிது தண்ணீர் அருந்திவிட்டு காகாவையும் தண்ணீர் குடிக்கும்படி கூறினார். பாபா அப்போது உனது வயிற்றுப்போக்கு நின்றுவிட்டது, நீ இனிமேல் தாழ்வாரத்தின் வேலைகளை கவனிக்கலாம் என்று கூறினார். இதற்கிடையில் ஓடிப்போனவர்கள் எல்லாம் திரும்பி வந்தனர். தனது வயிற்றுப்போக்கு நின்று போன காகாவும் திரும்பி வந்து வேலையில் கலந்து கொண்டார். நிலக்கடலை வயிற்றுப்போக்குக்கு மருந்தா? நிலக்கடலை சாப்பிட்டா வயிற்றுப்போக்கு இன்னும் ஜாஸ்தியாகும்னு சொல்லுவாங்க. ஆனால் நம்ம சாய்பாபா அந்த நிலக்கடலையில தான் வயிற்றுப்போக்குக்கு மருந்தா கொடுத்துருக்காரு. நிகழ்கால மருத்துவப்படி நிலக்கடலை வயிற்றுப்போக்கை மிகவும் அதிகரிக்கும், அதை குணப்படுத்தாது. பாபாவின் மொழிகளே இவ்விஷயத்திலும் மற்ற விஷயங்களிலும் உள்ள உண்மையான சிகிச்சையாகும். அடுத்து ஹர்தாவை சேர்ந்த தத்தோபந்த்.
எவ்வளோ பேருக்கு எவ்வளோ அதிசயத்தை நிகழ்த்திருக்காரு சாய்பாபா. அடுத்து வந்து ஹர்தாவை சேர்ந்த தத்தோத்பந்த். ஹர்தாவிலிருந்து வந்த தத்தோத்பந்த் என்னும் பெருந்தகை பதினான்கு ஆண்டுகளாக வயிற்று வலியால் அல்லலுற்றார். எவ்வித சிகிச்சையும் அவருக்கு எந்த பலனும் அளிக்கவில்லை. பின்னர் பாபா பார்வையாலேயே வியாதியை குணப்படுத்தினார் என்றதை அவரின் புகழை கேள்விப்பட்டு ஷீரடிக்கு ஓடி வந்து பாபாவின் பாதங்களில் விழுந்தார். பாபா அவரை அன்புடன் நோக்கி ஆசீர்வாதங்கள் அளித்தார். பாபா தமது கரத்தை அவர் தலையின் மீது வைத்து ஆசீர்வாதத்தையும் உதியையும் அளித்த பின்னர் அவர் குணமடைந்தார். அதிர்கப்பால் இவ்வியாதியை பற்றி எவ்வித தொந்தரவும் இல்லை. இந்த அத்தியாயத்தின் முடிவில் மூன்று நிகழ்ச்சிகள் அடிக்குறிப்பில் நம்ம காணலாம். என்னன்னா, மாதவராவ் தேஷ்பாண்டே மூல வியாதியால் அல்லலுற்றார். பாபா அவருக்கு சோனாமுகியின், அதாவது சூரத்தாவரை மிதமான பேதி மருந்து கஷாயத்தை தேர்ந்து கொடுத்தார். இது அவரை குணமாக்கியது. இரண்டு இரண்டு ஆண்டுகளுக்கு பின் இத்தொந்தரவு மீண்டும் தலையெடுத்து மாதவராவ் பாபாவை கலந்தாசி ஆலோசிக்காமல் அதே மருந்தை உட்கொண்டார். பெருமளவிற்கு இது வியாதியை அதிகப்படுத்தியது. ஆனால் பின்னர் அது பாபாவின் அருளால் குணமாக்கப்பட்டது. அடுத்து கங்காதர் பந்த் என்ற காகா மகாஜனியின் அண்ணன் பல ஆண்டுகளாக வயிற்று வலியால் அவதியுற்று கொண்டிருந்தார். பாபாவின் புகழை கேள்விப்பட்டு ஷீரடிக்கு வந்து தன்னை குணமாக்கும்படி வேண்டிக் கொண்டார். பாபா அவரின் வயிற்றை தொட்டு கடவுள் குணமாக்குவார் என்று கூறினார். அது முதற்கொண்டு அவற்றுக்கு வயிற்று வலி ஏதுமில்லை. அவர் முழுவதுமாக குணமாக்கப்பட்டார். அடுத்து ஒரு முறை நானா சாஹிப் சாந்தோக்கருக்கு கடுமையான வயிற்று வலியால் அல்லலுற்றார். இரவு பகல் முழுவதும் அவரால் இருப்பு கொள்ள முடியவில்லை. டாக்டர்கள் ஊசி போட்டும் பலனளிக்கவில்லை. பின்னர் அவர் பாபாவை அணுகினார். பின்னர் அவரே பர்ஃபி என்ற இனிப்பு பண்டத்தை நெய்யுடன் உண்ண சொன்னார். இச்செயல்முறையை பின்பற்றியதும் அவர் முழுக்க குணமடைந்தார். பாபாவின் சொற்களும் கருணையுமே பல்வேறு வியாதிகளை நிரந்தரமாக குணப்படுத்திய உண்மையான மருந்தாகும் என்பதை இந்த கதை மூலமா நமக்கு தெரிஞ்சுக்கிட்டோம். இது கதை இல்லை, நிஜமா நடந்தவைகளில் இதெல்லாம் உண்டு. ஸ்ரீ சாயியை பணிக அனைவருக்கும் சாந்தி நிலையட்டும், நிலவட்டும். தொடர்ந்து பயன் ஸ்ரீ சாயியை பணிக அனைவருக்கும்.